இருக்கிறவராக இருக்கிற தெய்வம் எல்லாம் வல்ல அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஆதியாகமம் 48:21. தேவன் உங்களோடே இருப்பார். அன்புக்குரியவர்களே, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பார்த்து கடைசி நேரத்தில் கூறின வார்த்தை தான் இது. ஒரு ஆவிக்குரிய தகப்பன் அவர்கள் இருப்பார்கள், குறிப்பிட்ட அந்த நபர்கள் இருப்பார்கள், உங்களை பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லவே மாட்டார்கள். மாறாக அவர்கள் தன் பிள்ளைகளை பார்த்து, ஆண்டவர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களை விட்டு விலக மாட்டார் என்று சொல்வார்கள். நாமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பார், அவர்தான் உங்களை இறுதி வரை நடத்துவார் என்று சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். அநேக பெற்றோர்கள் தான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களை பார்த்து கொள்கிறேன், பிறகு உங்களுக்காக சேர்த்து வைத்த சொத்து இருக்கிறது, பணம் இருக்கிறது, பொன் மண் என எல்லாவற்றையும் வைத்திருக்கிறேன், நன்கு படிக்க வைத்து விட்டேன், திருமணம் முடித்து விட்டேன், பேரன் பேத்தி பார்த்து விட்டேன், இனி எனக்கு என்ன இருக்கிறது என்று அழிந்து போகிற ஆஸ்திகள் மேல் தன் ஆதிக்கத்தை செலுத்தி, இவையெல்லாம் நாங்கள் மரித்த பிறகு உங்களுக்கு உதவும், இவைகளெல்லாம் உங்களோடு இருக்கும், ஆகவே பிள்ளைகள் பார்த்து கொள்வார்கள் என்று கூறுவதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை அழகாய் சிறப்பாய் இறுதி மூச்சு உள்ளவரை பார்த்து கொள்வார், வழி நடத்துவார், கண் கலங்காமல் எல்லாவற்றிலும் உடனிருந்து நடத்துவார் என்று கூறுகிறோமா? இல்லை. பேசிக் கொண்டிருக்கிற இந்த அடியேன் தகப்பனையும் தாயும் இழந்தவன். எனக்கும் என் சகோதரிக்கும் என்னுடைய தாயும் தகப்பனும் உயிரோடு இருந்து ஊழியம் செய்த நாட்களில் அடிக்கடி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவார், எப்போதும் கூடவே இருப்பார், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், ஆண்டவர்தான் உங்களுடைய வெளியேற பெற்ற சொத்து என்று சொல்லி சொல்லி விசுவாசத்தில் வளர்த்தார்கள். இன்றைக்கு அவர்கள் கற்றுத்தந்த, அவர்கள் சொல்லிய அந்த விசுவாச வீர வார்த்தைகளை நம்பினோம். இன்று கர்த்தர் எங்களோடு இருக்கிறார், அவர் இல்லை என்றால் நாங்கள் இல்லை. ஆகவே தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கற்றுத்தர வேண்டியது, ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு இருப்பார், அவர்தான் நிரந்தரமானவர் என்று. ஆம், சர்வ வல்ல தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் நம் அனைவரோடும் கூட இருந்து இறுதி வரை நம்மை அழகாய் சிறப்பாய் வழி நடத்துவாராக. ஆமென்.